Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். தொண்டரடி பொடியாழ்வார் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கும் திருவரங்கநாதனை எழுப்பும் விதமாக தமிழில் பாடிய பத்து சுப்பிரபாத பாசுரங்களாக அமைந்திருக்கும் திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். அப்படியே காலை பொழுது உங்கள் மனக்கண்களை திறந்து கொள்ளுங்கள். அழகான ஸ்ரீரங்கம், உபய காவிரி, வடதிருக்காவிரி, தென்திருக்காவிரி இருபுறமும் ஓடிக்கொண்டிருக்க மத்தியிலே ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கத்திலே பார்த்தால் பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே என்னும்படி பச்சைமால் மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை விருணும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு சொல்லும்படியாக பச்சைமா மலை போன்ற திருமேனியோடு பவளவாயோடு தாமரை போன்ற திருக்கண்களோடு திருவரங்கநாதன் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். துளவ தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி. பார்த்தா பூக்கூடையோடு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் என்று மனத்திலே பக்தி பொங்கி வர தொண்டரடி பொடியாழ்வார் எதிரே வந்து எழுந்தருளி இருக்கிறார். அந்த தொண்டரடி பொடியாழ்வாரோடு அவரை பின்தொடர்ந்து தொண்டர் அடிப்பொடியின் பொடியாக, அவர் தொண்டர்களுக்கு அடிப்பொடி, நாம தொண்டரடி பொடியாழ்வாருக்கு அடிப்பொடிகளாக அவரை பின்தொடர்ந்து நாமும் இப்போது ஸ்ரீரங்கத்திலே அந்த திருமண தூண்கள்னு ரெண்டு தூண்கள் சொல்லுவார். அதற்கருகில் தொண்டரடி பொடியாழ்வார் நிற்க, மானசீகமாக அவருக்கு பின்னே நாமும் நிற்க, மூன்றாவது பாசுரம் திருப்பள்ளி எழுச்சி அரங்கனுக்கு இப்போது பாடப்போகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். நாமும் பின்தொடர்ந்து அதை சேவிக்கப் போகிறோம். இப்ப மூன்றாம் பாசுரத்துல அஞ்சு அடையாளங்கள் சொல்றார் பொழுது விடிந்ததற்கு. முதல் அடையாளம், சூரிய ஒளி எல்லா இடங்களிலும் பரவிவிட்டது. ரெண்டு, நட்சத்திரங்கள் ஒளி மங்கிவிட்டன. மூன்று, சந்திரனுடைய ஒளியும் மங்கி போனது. நான்கு, இருட்டெல்லாம் நீங்கி பகல் பொழுது வந்துவிட்டது. ஐந்து, காலை வேளையில் வீசக்கூடிய காற்று பாக்கு மரத்தின் பாளையின் நறுமணத்தோடு வீசுகிறது. அதனால இதெல்லாம் பொழுது விடிந்ததற்கு அடையாளம். அதனால திருவரங்கநாதனே கையில் சக்கரம் ஏந்தி இருக்கக்கூடிய பெருமாளே பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று அரங்கனை வேண்டுகிறார். பாசுரம் எல்லோரும் சேவிச்சிருவோமா? அப்ப மனத்திரையிலே காட்சி நன்றாக பதிந்திருக்கிறது. இப்போ உங்கள் தொலைக்காட்சி திரையிலே பாசுரம் தெரிகிறது. வாங்கோ எல்லாருமா சேர்ந்து அந்த படுத்துட்டு இருக்க பெரிய பெருமாளை எழுப்புவோம். மூன்றாம் பாசுரம். சுடர் ஒளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படர் ஒளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழில் கமுகின் மடலிடை கீறி வண்பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ்தரு திகிரி அந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழில் கமுகின் மடலிடை கீரிவன் பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடலொளி திகழ்தரு திகிரியன் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. இப்போ விடிந்ததற்கு இந்த பாட்டுல ஐந்து அடையாளங்கள் சொல்லி பெரிய பெருமாளை எழுப்புகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். முதல் அடையாளம் சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம். இது சேவிக்கும் போது அப்படியே சேவிச்சிடணும். அர்த்தம் கொள்ளும் போது சூழ்த்திசை எல்லாம் சுடரொளி பரந்தன அப்படின்னா தான் அர்த்தம் கொள்வதற்கு வசதியா இருக்கும். சூழ்த்திசை எல்லாம், திசைனா டைரக்ஷன், திக்குகள் என்று நீங்கள் அறிவீர்கள். சூழ்த்திசை அப்படின்னா சூழ்ந்திருக்கும் எல்லா திசைன்னு அர்த்தம். எல்லாம் அப்படின்னா அனைத்திலும். அப்ப சூழ்த்திசை எல்லாம்னா சூழ்ந்திருக்கும் எல்லா திசைகளிலும், அது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு, எந்த திசையா இருந்தாலும் சூழ்த்திசை எல்லாம் சூழ்ந்திருக்கும் எல்லா திசைகளிலும் சுடர் ஒளி. இந்த இடத்துல சுடர் என்றால் சுடரொளி வீசக்கூடிய சூரியன் அர்த்தம். சுடர் ஒளினா சூரியனுடைய அந்த ஒளி கிரணங்கள், சன் ரேஸ், சன்லைட், அது என்னாச்சான் பரந்தன. இங்க பரந்தனல இடையின ரகரம் சின்னரா போடணும். ஏன்னா பரந்தனன்னு பெரியரா போட்டுட்டோம்னா அது ஃப்ளை, பறந்து போச்சுன்னு அர்த்தமாயிடும். இங்க பரந்தனா பரவி இருக்கிறதுன்னு அர்த்தம். பரந்தன என்ற சொல் பரவி எங்கும் நிறைந்திருக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, பரவலாக இருக்கிறது, பரவி இருக்கிறது. சில பேருக்கு பரந்த மனம்னு சொல்றோம் பாருங்க. அந்த பரந்த, பரந்தன, பரவுதல் என்பது நிறைய நிறைந்திருப்பதை குறிக்கக்கூடியது. அதனால சுடரொளி பரந்தன, சூரியன் என்னும் சுடரினுடைய ஒளி பரந்தன, அப்படியே பறந்து விரிஞ்சு எல்லா இடத்திலும் சூரிய ஒளி பறந்து விட்டது. அப்போ சூழ்த்திசை எல்லாம், சுற்றி இருக்கக்கூடிய திசைகளில் எல்லாம் சுடரொளி பரந்தன, சூரியனுடைய ஒளியானது நன்கு நிறைந்திருக்கிறது. அது மட்டுமா, துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி, இது ரெண்டாவது அடையாளம். என்ன ரெண்டாவது அடையாளம்னா, துண்ணிய, துண்ணியன்னா நெருக்கமாக இருக்கக்கூடிய, தாரகை அப்படின்னா நட்சத்திரம்னு அர்த்தம். தாரகை என்ற வார்த்தை நட்சத்திரத்தை குறிக்கும். துண்ணிய தாரகைனா நெருக்கமாக இருக்கும் நட்சத்திரங்கள். அதாவது வானத்துல இருட்டுல பார்த்தோம்னா நட்சத்திரங்கள்லாம் அப்படியே கூட்டம் கூட்டமா இருட்டுல அப்படியே ஒன்றோடொன்று நெருக்கமாக இருக்கும் அல்லவா, அதுதான் துண்ணிய தாரகை. நெருங்கி இருந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மின் ஒளி சுருங்கி, அதன் ஒளி சுருங்கி போச்சாம். அது எப்படிப்பட்ட ஒளினா மின் ஒளி. மின் ஒளினா மிகுதியான ஒளின்னு அர்த்தம். ஏன்னா இரவு நேரத்துல பார்க்கும்போது ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்னு ஜம்முன்னு ஒளி வீசின்னு இருந்தது. மின் ஒளி, மின்னக்கூடிய ஒளி, மிகுந்த ஒளி. அந்த மின்னும் ஒளி, மிகுந்த ஒளி, அது என்னாச்சான் சுருங்கி, அது ரொம்ப சுருங்கி போச்சான். என்ன காரணம்னா இந்த சூரிய கிரணங்கள் இப்போது வந்ததாலே, அதை முதல் வரியோட பொருத்திக்கோங்க, சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம், எல்லா திசையிலும் சூரிய ஒளி படர்ந்து விட்டதாலே, பறந்து விட்டதாலே நட்சத்திரங்கள்லாம் இப்ப என்னாச்சு, ஒளி மங்கி போச்சான். ஏன்னா பகலவனாகிய சூரியன் வந்துட்டா மத்த ஒளியெல்லாம் பகல் விளக்காக மாறிவிடும். அதனால சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி, நெருக்கமாக இருந்த நட்சத்திரங்களுடைய மின் ஒளி, மின்னும் ஒளியானது சுருங்கி அப்படியே சுருங்கி போனது, குறைந்து விட்டது, மங்கி விட்டது என்பது தாத்பரியம். இது ரெண்டாவது அடையாளம். மூணாவது அடையாளம், படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ. இதையும் அர்த்தம் பண்ணும் போது எப்படி கொள்ளணும்னா, பனிமதி இவனோ படரொளி பசுத்தனன். மதினா சந்திரன், எல்லோரும் அறிவீர்கள். பனிமதி என்றால் பனினா இந்த இடத்துல குளிர்னு அர்த்தம். பனி பொழிவதும் குளிரா தானே இருக்கு. அதனால பனிமதி அப்படின்னா குளிர்ந்த சந்திரன் அர்த்தம். ஒரு நிலவுன்னு சொல்லும் போதே ஒரு குளிர்ச்சி ஏற்படுகிறது அல்லவா? அப்ப பனிமதி, பனி போல் குளிர்ந்திருக்கக்கூடிய அந்த மதி சந்திரனானவன் இவனோ, இந்த சந்திரன் தான் படர் ஒளி பசுத்தனன். அந்த சந்திரனுடைய ஒளி எப்படிப்பட்ட ஒளினா படர் ஒளி, படரக்கூடிய ஒளி. ஏன்னா இரவு நேரத்துல பார்த்தா சந்திரன் வானத்துல ஒளி வீசினான்னா அப்படியே அந்த சந்திரன் ஒளி என்பது தரையிலெல்லாம் படர்ந்து இருக்கும். ஆழ்வார் எவ்வளவு அழகா ஒரு ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கார் பாருங்க. சூரியனுக்கு சுடர் ஒளி, நட்சத்திரத்துக்கு மின்னொளி, சந்திரனுக்கு படர் ஒளி. எவ்வளவு அழகாக ஒரு இயற்கையை வர்ணிக்கும் போது கூட ஆழ்வார்கள் பகவானுடைய அனுகிரகத்தால் அதுக்குள்ளேயும் பகவானை பார்த்து சூரியன் வந்து சுட்டரிக்கும் சூரியன் இல்லையா, அதனால அது சுடர் விடும் ஒளி நெருப்பு மாதிரி இருக்கான், அதனால சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம்னார். இப்போ நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒளியெல்லாம் கீழே வந்து நமக்கு விழாது, சுடவும் சுடாது, குளிர்ச்சியாவும் இருக்காது, மின்னின்றே இருக்கும். அதனாலதான் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கினார். இந்த நில ஒளி இருக்கே அது சுடர் போலெல்லாம் நம்மள சுடாது. ஆனா என்ன பண்ணும்னா அழகா அப்படியே குளிர்ந்து எல்லா இடங்களிலும் பரவி இருக்கும். அந்த இரவு நேரத்துல அந்த நில ஒளி படர்ந்த தரை அதை பார்க்கவே ஆனந்தமா இருக்கும் இல்லையா? அதனாலதான் பனிமதி இவனோ, குளிர்ந்த நிலவு சந்திரன் இருக்கானே அவனுடைய படர் ஒளி அப்படியே தரையிலெல்லாம் படர்ந்து இருக்கக்கூடிய, ஏன் அந்த நில ஒளியில போய் நீனா நம்மீதும் படர்ந்து இருக்கக்கூடிய ஒளி, படரும் ஒளிக்கு படர் ஒளின்னு பேரு. அப்படி படர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் ஒளி பசுத்தனன். பசுத்தனன் அப்படின்னா மழுங்கி போனான் அப்படின்னு அர்த்தம். அதாவது பசுத்தனன் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைச்சொல். சந்திரன் பசுத்தனன், பனிமதி இவனோ பசுத்தனன், படர் ஒளி வீசிக்கொண்டிருந்த இந்த பனிமதி சந்திரன் இருக்கானே அவன் பசுத்தனன். பசும பசுத்தனன் அப்படின்னு சொன்னா மொத்தமா மழுங்கி போயிட்டான்னு அர்த்தம், மொத்தமா சுருங்கி போயிட்டான். அதுக்கும் என்ன காரணம்? சூரிய ஒளி வீசியது, இந்த சூரிய ஒளியிலே சந்திரன் தெரியாம போச்சு, அதான் அர்த்தம். அப்போ படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ, பனிமதி இவனோ குளிர்ந்த இந்த சந்திரனோ படரொளி பசுத்தனன், படர்ந்து இருக்கக்கூடிய தன்னுடைய ஒளி பசுத்தனன் மழுங்கி போயிட்டான், ஒளி மழுங்கி போயிட்டான். அது சூரிய கிரணத்தாலே நாம சொல்லுவோம். ஆனா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், அதெல்லாம் இல்லையா. இந்த சந்திரன் இருக்கானே சந்திரனுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டது. தக்ஷ பிரஜாபதி நீ இழைச்சு போவாயின்னு சந்திரனுக்கு ஒரு சாபம் கொடுத்துட்டார். அதனால சந்திரனுக்கு அப்படியே தேய்பிறை என்பது ஏற்பட்டு சந்திரன் அப்படியே இழைச்சு போயிட்டான். அதுக்கப்புறம் சந்திரன் ஸ்ரீரங்கத்துலதான் சந்திர புஷ்கரணியில வந்து நீராடி திருவரங்கநாதனுடைய அருளாலே மீண்டும் வளரப்பெற்றான் என்று ஸ்ரீரங்கத்துல ஸ்தல புராணம் இருக்கு. அதனால அந்த சந்திரன் என்ன பண்ணானா, நன்றியோடு ராத்திரி முழுக்க பெரிய பெருமாள் ரங்கநாதனை சேவிக்கணும் சேவிக்கணும் சேவிக்கணும்னு வானத்துல காத்துட்டு இருந்தானா. இவன் எவ்வளவு நேரம் காத்திருந்தோம், இன்னும் பெருமாள் எழுந்துக்கவே இல்லை. அதனாலதான் நான் தொண்டரடி பொடி ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சி எல்லாம் இப்ப பாடி எழுப்பின்னு இருக்கார். அதனால தொண்டரடி பொடி ஆழ்வார் பெருமாள்கிட்ட சொல்றாராம், படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ, இந்த சந்திரன் இருக்கானே இரவு முழுவதும் காத்துட்டு இருந்தான், நீ சேவை சாதிப்ப சேவை சாதிப்பன் காத்திருந்து காத்திருந்து டயர்டாகி ஒளி முழுகி போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேட்டு போயிட்டான்னு ரசத்தோடு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். அதாவது இயற்கையா நடக்கக்கூடிய சம்பவம் தான் இதை தற்குறிப்பேற்ற அணி என்று சொல்வார்கள். ஒரு இயற்கை சம்பவத்துல ஒரு கருத்தை சேர்த்து சொல்வது. அது சூரிய ஒளி வந்ததால் பகல் பொழுது விடிந்ததால் சந்திரன் மறைஞ்சுட்டான். அதை தொண்டரடி பொடி ஆழ்வார் எப்படி சொல்றாராம், பெருமாளே நீ இன்னும் எழுந்துக்காம அவனை கட்டாட்சம் பண்ணாமையே இருக்கிறதுனால காத்திருந்து காத்திருந்து ஒளி மழுங்கி போய் டயர்டாயி சந்திரனும் போயிட்டான், ஒளி மழுங்கி போயிட்டான். படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ. இது மட்டுமா, பாய் இருள் அகன்றது. பாய் அப்படின்னா தரையிலே படர்ந்திருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அதனாலதான் தரையில் பரப்பக்கூடிய அந்த மேட், அதை பாய்ன்னு சொல்றோம் இல்லையா. பாய் இருள் அப்படின்னா பாய் போல் படர்ந்து இருக்கக்கூடிய, இருள்னா இருட்டு, அகன்றதுன்னா நீங்கியதுன்னு அர்த்தம். இப்ப சூரிய ஒளி வந்தது இல்லையா, அதாவது இதை ஒன்னொண்ணுமே என்ன பண்ணணும்னா முதல் வரியோட பொருத்திக்கணும். சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் அதனால் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி, சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் அதனால் படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ, சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் அதனால் பாயிருள் அகன்றது. அந்த சூரிய ஒளி எங்கும் பரவி இருப்பதாலே பாய் போல் பரந்திருந்த இருள், பாய் இருள் படர்ந்திருந்த இருட்டானது அகன்றது, மொத்தமாக நீங்கிவிட்டது. இது நான்காவது அடையாளம். அப்ப இதுவரை நாலு பார்த்துட்டோமா? சூரிய ஒளி எங்கும் பரவி விட்டது, நட்சத்திரங்கள் மங்கி போயின, சந்திரனும் ஒளி முழுங்கி போயிட்டான், இருட்டு அகன்று விட்டது, பாய் போல் படர்ந்திருந்த இருட்டெல்லாம் நீங்கிவிட்டது. இப்ப அஞ்சாவது அடையாளம் சொல்றார், பைம்பொழில் கமுகின் மடலிடை கீரி. பைம்பொழில், பொழில்னா சோலைன்னு அர்த்தம், பைம்பொழில்னா பசுமையான சோலைன்னு அர்த்தம். நல்ல கிரீனிஷ் ஃப்ரெஷ்ஷான ஒரு கார்டன் பைம்பொழில் கமுகின். அதுல கமுகு அப்படின்னா பாக்கு மரம்னு அர்த்தம். அந்த பைம்பொழில் கமுகின், அந்த பசுமையான சோலையில் உள்ள கமுகின் பாக்கு மரம், அந்த கமுகின் மடல். மடல் அப்படின்னா ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, அதாவது ஒரு மடல் மாதிரி இருக்கும் பாக்கு மரத்துல, அதுக்குள்ள பூங்கொத்துகள் இருக்கும். இப்ப காற்று வீசி என்ன பண்ணித்தான், மடல் இடை கீரி, இடைனா நடுவேன்னு அர்த்தம். மடல் இடை, அந்த பாக்கு மரத்தில் உள்ள மடலுக்கு நடுவே காற்று வந்து கீறி பிளந்துதான். ஏன்னா காலை நேரத்துல பார்த்தா அந்த பாக்கின் மடல்ங்கிறது மூடி இருக்கும். அப்படியே சூரியன் உதிச்சு காற்று வீசும்போதுதான் அந்த மடல் மெல்ல மெல்ல விரிவடைந்து அப்படியே அந்த பூங்கொத்துகள் மலர்ந்து அதுக்கப்புறம் வெடிக்கும். இது ஆழ்வார் எப்படி ரசிக்கிறார்? பைம்பொழில் கமுகின், அழகான பசுமையான சோலையில் உள்ள பாக்கு மரத்தின் மடல் இடைக்கீறி, அந்த மடலுக்கு மத்தியிலே காற்று வந்து கீறி விட்டுடுதான். கீறினதால என்னாகும்? மடல் மலர்ந்து வெடிக்கும் அல்லவா? அப்படி மடலிடை கீறி அது வெடித்தவாறே வன்பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ. அப்படியே தொடர்ச்சி ஐந்தாவது அடையாளம் வன்பாளைகள். பாளை என்பது அந்த பூங்கொத்தை குறிக்கிறது. அந்த ஷீத் மாதிரி இருக்கிற அந்த மடலுக்குள்ள பூங்கொத்தா இருக்கு, அப்படியே ஒரு ஃபிளவர் கிளஸ்டர். இப்ப என்னாச்சா, அந்த ஷீத் ஆகிய அந்த மடலை கிழிச்சதுனால மடலிடை கீறி உள்ளிருக்கக்கூடிய பாளைகள் அந்த பூங்கொத்துகள்லாம் நார இப்ப வெடிச்சு அப்படியே நறுமணம் எல்லா திசைகளிலும் பரவுகிறதாம். அந்த நறுமணத்தை என்ன பண்றதாம், வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ. அத வைகறை மாருதமா சேர்த்துக்கோங்க. வைகறை மாருதம் கூர்ந்தது இதுவோ. நாரன்னா நறுமணம் வீசன்னு அர்த்தம், வேற துர்நாற்றம்னு புரிஞ்சுக்க வேண்டாம். கெட்ட வாசனைக்கு துர்நாற்றம்னு பேரு. நாறுதல்னா நல்ல வாசனைன்னு தான் அர்த்தம். அதனால நாற்றம்னாலே கெட்ட வாசனைன்னு அர்த்தம் இல்லை. பொதுவாக வாசனையை நாற்றம்னு சொல்லக்கூடிய வழக்கம் தமிழிலே உண்டு. அதனால பாளைகள் நார அப்படியே அந்த பூங்கொத்துகள் எல்லாம் நறுமணம் வீச அந்த நறுமணத்தை வைகறை மாருதம். ஏற்கனவே நாம் பார்த்தோம் அல்லவா, கிழக்கு திசையிலேருந்து குணதிசை மாருதம்னு பார்த்தோம். அது வந்து கிழக்கேந்து வீசக்கூடிய கொண்டல் காற்று, அது திசையின் அடிப்படையில சொன்னது. இப்ப காலத்தின் அடிப்படையில சொல்றார் பாருங்க. திருப்பள்ளி எழுச்சி சேவிச்சா தமிழ் இலக்கியத்திலும் நம்மளால எவ்வளவு விஷயம் சுவைக்க முடிகிறதுன்னு. வைகறை மாருதம்னா விடியற்காலையில் வீசக்கூடிய காற்றுக்கு வைகறை மாருதம்னு பேரு. ஏன்னா வைகறை பொழுது அப்படின்னா நம்ம பொதுவா பிரம்ம முகூர்த்தம், டான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த விடியற்காலை வேளைக்கு தமிழ்ல வைகரைன்னு பேரு. அப்ப வைகறை மாருதம்னா அது காலத்தை இட்டு விடியற்காலையில காற்று வீசினா அதுக்கு வைகறை மாருதம்னு பேரு. அது என்ன பண்ணித்தான், கூர்ந்தது. கூர்ந்தது என்றால் மிகுதியாக வீசுறதுன்னு அர்த்தம். அது ஏற்கனவே நாம பார்த்தோம், கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோன்னு. அதனால வைகறை மாருதம் கூர்ந்தது இதுவோ. பெருமாளே இந்த காற்றும் வடிவத்தோடு வந்திருக்கு, இதுதானான்னு பாத்துக்கோ, அது எப்படி வந்திருக்கான். இப்ப அப்படியே முன்னாடி பொருத்தி பாருங்க. இந்த வைகறை மாருதம் தான் என்ன பண்ணிருக்கு, பைம்பொழில் கமுகின், பசுமையான சோலைக்குள்ளே போய் கமுகின் பாக்கு மரத்துக்கிட்ட போய் அதன் மடலிடை கீறி அதன் மடலுக்கு நடுவே அதை பிளந்து வன்பாளைகள் நார அதில் உள்ள பாளைகளை எல்லா இடத்திலும் வெடித்து சிதற வைத்து அந்த நறுமணத்தை எடுத்துக்கொண்டு வைகறை மாருதம், அந்த விடியற்காலை காற்றானது கூர்ந்தது. கூர்ந்ததுன்னா மிகுதியாக வீசியது. இதுவோ இதுதான் அந்த காற்றான்னார். எல்லா வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லியாச்சான்னு யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் விட்டு போயிருக்கும், காரணமா தான் விட்டுருக்கோம். அதாவது பைம்பொழில் பசுமையான சோலை, அப்புறம் கமுகின் பாக்கு மரத்தின் மடல் இடை கீறி மடலை நடுவிலே பிளந்து வன்பாளைகள் நார அதனுடைய பாளைகளெல்லாம் நறுமணம் வீசும்படியாக வைகறை மாருதம் விடியற்காலை காற்று கூர்ந்தது மிகுதியாக வீசுறது இதுவோ வந்துருத்தா.
வண்ணுக்கு மட்டும் அர்த்தம் சொல்லல, வன் பாளைகள்னு இருக்கு. பாளைன்னு சொன்னாலே பூங்கொத்து தான். அது ஏன் வன் பாளைகள் என்று ஆழ்வார் சொல்ல வேண்டும் அப்படின்னா, அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். வன், அதாவது மூணு சுழியின் போட்டு வன் அப்படின்னு சொன்னா அது வன்மை, வள்ளல் தன்மையை குறிக்கும். வன் பாளைனா வள்ளல் தன்மை கொண்ட தாராள மனசுள்ள பாளைன்னு அர்த்தமா. அப்ப அந்த பாளை பூங்கொத்துக்கு என்னப்பா தாராள மனசு வேண்டி கிடக்குன்னா, தன்னுடைய மொத்த வாசனையையும் காற்றுக்கு கொடுத்துருத்தான். ஏன்னா அந்த வாசனை எங்கேருந்து வருதுன்னா, இப்ப பூங்கொத்திலிருந்து வரவில்லை, வைகரை மாருதம் காற்று வீசுறது. அந்த காற்றுல பாளையினுடைய அந்த பாக்கு மர பூங்கொத்தினுடைய வாசனை இந்த காற்றுல வரதான். அப்ப அந்த பூங்கொத்துக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கும். எனக்கு வேண்டாம் இந்த வாசனைன்னு நான் சொல்லி பெருமைப்பட்டுன்னு என்ன பண்ண போறேன், காற்றே நீயே வச்சுக்கோன்னு கொடுத்துருத்து. அதனாலதான் காற்றின் மூலம் அந்த வாசனை வருது. நாம என்ன சொல்றோம், ச்சே எவ்வளவு வாசனையா காத்து வீசுறதுங்கிறோம். கிரெடிட் வேற யாருக்கோ போயிருக்கணும், அந்த கிரெடிட் காத்துக்கு வந்துருத்தான். அப்போ அந்த காற்றுக்கு கிரெடிட் கொடுக்கக்கூடிய தாராள மனசு அந்த பாளைக்கு இருக்கிறது. அதனாலதான் வள்ளல் தன்மை கொண்ட பாளை, வன்பாளைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ. அப்ப அஞ்சு அடையாளம் ஆயிடுத்தா. சூரிய ஒளி எங்கும் பரவி விட்டது, நட்சத்திரங்கள் மங்கி போயின, சந்திரன் ஒளிமழுங்கி போனான், அதுக்கப்புறம் இருள் நீங்கி விட்டது. இப்போ பாக்கு மரத்தினுடைய அந்த மடலை கீறி காற்று பூங்கொத்தின் நறுமணத்தை ஏந்தி கொண்டு கிழக்கு திசையிலிருந்து இப்போது விடியற்காலை காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. அஞ்சு அடையாளம் ஆயிடுத்து. எல்லாம் ஆச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்? நம்ம பெரிய பெருமாள் ரங்கநாதன் படுத்துன்னு இருக்கார், அவர் தான் எழுந்துக்கணும். அதனால அடுத்த இரண்டு வரிகள் அவரை துயில் எழுப்புகிறார். அடலொளி திகழ்தரு திகிரியன் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கையிலே சக்கரத்தை ஏந்தி கொண்டிருக்கும் எம்பெருமானே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும். உன் கையில உள்ள சக்கரம் எப்படி இருக்குன்னா, அடல் ஒளி திகழ்தரு திகிரி. திகிரி அப்படின்னா சக்கரம்னு அர்த்தம். அந்த சக்கரத்தாழ்வார் எப்படி இருக்காருன்னா, அடல், அடல் அப்படின்னா வலிமை மிக்கன்னு அர்த்தம். எத்தனை எதிரிகள் வந்தாலும் அழித்தொழிக்கக்கூடிய வலிமை அந்த சக்கரத்தாழ்வாருக்கு உண்டு. அதனால அடல் வலிமை மிக்கவர். ஒளி திகழ்தரு, ஒளி திகழ்தருன்னா வீசக்கூடியன்னு அர்த்தம். ஒளி திகழ்தருன்னா ஒளி நன்றாக பிரகாசிக்கக்கூடிய. ஏன்னா இதுவரை என்ன பார்த்தோம், ராத்திரியில சந்திரனும் நட்சத்திரங்களும் ஒளி வீசினார்கள், சூரியன் உதித்தான். இந்த சுடரொளி எங்கும் பறந்ததால அந்த நட்சத்திரங்களும் சந்திரனும் மங்கி போச்சுன்னு பார்த்தோம். இந்த ஒளி திகழ்தரு திகிரி சக்கரத்தாழ்வார் இருக்காரே, இவர் ஒளி வீசினா சூரியனே மங்கி போயிடுவான். ஏன்னா கும்பகோணத்தின் ஸ்தல புராணமே இருக்கு. கும்பகோணத்துல சூரியனுக்கு ரொம்ப கர்வம் ஜாஸ்தியாகி உலகத்தெல்லாம் சுட்டெரிக்க ஆரம்பிச்சானா. அப்போ சக்கரபாணி பெருமாளாக பெருமாள் கையில் உள்ள சக்கரத்தாழ்வார் அவர் ஒளி வீச தொடங்கினார், சூரியனே மங்கி போயிட்டானா. அப்போ பகலோனே பகல் விளக்காகும்படியாக ஒளி வீசக்கூடிய சக்கரத்தாழ்வார். அப்போ அடல் எதிரிகளை அழிக்கக்கூடிய அந்த வலிமையும் உண்டு, ஒளி திகழ் தரு சூரியனையே மங்கச் செய்ய ஒளியும் உண்டு. அப்படிப்பட்ட திகிரி அந்த சக்கரத்தாழ்வாரை கையில் ஏந்தி இருக்கிறாயே, அந்த கை எப்படி இருக்குன்னா அந்தட கை.
கையினா கரம், ஹேண்டுன்னு உங்களுக்கு தெரியும். அம் தட கைன்னு சொல்றார். அம்முன்னா அழகியன்னு அர்த்தம், தடனா அகன்றன்னு அர்த்தம். அந்தடக்கைனா அழகான அகலமான கையாம். அது எவ்வளவு அழகுன்னு சொன்னா அந்த சக்கரத்தாழ்வார பெருமாள் கையில ஏந்தின்னு இருக்காரே. ஒருத்தர் கேட்டார், ஸ்ரீரங்கத்துல மூலவர் ரங்கநாதன் ரெண்டு கையோட தானே படுத்துட்டு இருக்கார், கையில சக்கரத்தாழ்வார் உண்டானா? ஒன்று பெரிய பெருமாளுடைய வலக்கரத்திலே சக்கர ரேகை உண்டு, இடக்கரத்திலே சங்கரேகை உண்டு, ரேகை வடிவில் ஏந்தி இருக்கிறார். அல்லது உற்சவர் நம்பெருமாளை பொறுத்தவரை அவர் கையில சங்கு சக்கரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறார். ஈவன் தொண்டரடி பொடியாழ்வார் போன்ற மகான்களுக்கு ரங்கநாதன் படுத்துன்னு இருக்க பெருமாளை கூட எக்ஸ்ட்ரா ரெண்டு கை சங்கு சக்கரத்தை எல்லாம் காட்டுவார். இது நம்ம லெவல்லையே இதை அணுகக்கூடாது இல்லையா? அதனால மகான்களுடைய நிலை என்பதே வேறு. அதனால அவருக்கு அந்த சக்கரத்தை பெருமாள் காட்டியிருக்கார். அதனால அடலொளி திகழ்தரு திகிரி அந்தடக்கை, அந்த சக்கரத்தை என்னும் கை இருக்கே, அம் கை ரொம்ப ரொம்ப அழகான கை. அந்த கையும் சக்கரமும் சேர்ந்து இருக்கும் அழகு இருக்கே, அப்பா ரொம்ப அழகான கை. அது மட்டும் இல்ல, தடனா அகலமான கை. ஏன்னா அந்த சக்கரத்தாழ்வார் ரொம்ப பெரியவர். அந்த பெரிய சக்கரத்தை எப்போதும் ஏந்திக்கணும்னா கை எவ்வளவு பெருசா இருக்கணும். அதனால சக்கரத்தாழ்வாரை ஏந்தும் அளவுக்கு பெரிய அகன்ற கை, சக்கரத்தாழ்வாரோடு சேர்ந்திருப்பதாலே அழகிய கை, அந்தடக்கை. இப்படிப்பட்ட கையை உடைய அரங்கத்து அம்மா ஸ்ரீரங்கத்து நாதனே பள்ளி எழுந்தருளாயே. உன்னுடைய படுக்கையிலிருந்து நீ எழுந்து எங்களை எல்லாம் அனுகிரகிக்க வேண்டும். ஏன்னா கையில எதுக்கு சக்கரத்தை வச்சுட்டு இருக்க? எங்கள் கஷ்டத்தை போக்கத்தானே. அடியார்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் பெருமாளுக்கு முன்பு சக்கரத்தாழ்வார் வந்து போக்குவார். இன்னைக்கும் பாருங்களேன், ஸ்ரீரங்கத்துல சக்கரத்தாழ்வார் சன்னதியை எவ்வளவு பேர் பிரதட்சிணம் வருகிறார்கள். கஷ்டங்கள் நீங்கணுமா, உடனே சக்கரத்தாழ்வாரைத்தானே போய் அடிபணிக்கிறோம். அப்ப அந்த சக்கரத்தை கையில் ஏந்தி கொண்டு நீ எழுந்தால் எங்களுடைய துன்பமெல்லாம் தீரும் அல்லவா? மேலும் எங்க கஷ்டத்தை போக்குறதுக்காகத்தானே ஸ்ரீரங்கத்தில் வந்து பள்ளி கொண்டாய். இல்லைன்னா அவர் வைகுண்டத்திலேயோ திருப்பார்கடல்லையோ அங்கேயே பள்ளி கொள்ளலாம். எதுக்கு ஸ்ரீரங்கத்துல வந்து படுத்துட்டார்? நாமெல்லாம் கஷ்டப்படுறோம், நம்மளெல்லாம் காப்பாத்தணும்னு தான். அப்ப நீ வந்து படுத்துட்ட பர்பஸே எங்களை காப்பாத்ததான். அப்ப அப்படியே தூங்கிடலாமா? அதனால கொஞ்சம் எழுந்திருந்து அந்த சக்கரத்தாழ்வாரால் எங்கள் துன்பங்களை எல்லாம் போக்கி, உன்னை அனுபவிக்க தடையாக இருக்கும் எங்கள் பாபங்களையும் போக்கி, உன் அனுபவத்தையும் நன்கு கொடுத்து, அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தையும் கொடுத்து, பக்தி இல்லாத நிலை நம்பிக்கையின்மை அதெல்லாம் போக்கி நல்ல பக்தி ஸ்ரத்தை நம்பிக்கையையும் கொடுத்து எங்களை எல்லாம் நீ காத்தருள வேண்டும். அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று பிரார்த்திக்கிறார். அதான் மூன்றாவது பாசுரம். சுடரொளி பரந்தன சூழ்த்திசை எல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயிருளகன்றது பைம்பொழில் கமுகின் மடலிடை கீரிவன் பாளைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடலொளி திகழ்தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று ஐந்து அடையாளங்கள் சொன்னார். சூரியனுடைய சுடர்மிக்க ஒளியானது எல்லா திசைகளிலும் பரவிவிட்டது. அப்புறம் நட்சத்திரங்களுடைய அந்த மின்னும் ஒளியானது சுருங்கிவிட்டது. சந்திரனுடைய படரும் ஒளியானது இப்போது ஒளிமழுங்கி போனது. இருட்டு நீங்கிவிட்டது. காற்றானது காலை பொழுதிலே வீசி அது பாலை அந்த பாக்கு மரத்தில் உள்ள பாளைகளை எல்லாம் பிளந்து அந்த நறுமணத்தை ஏந்தி கொண்டு அழகாக வீசுகிறது. அதனால கையில் சக்கரம் ஏந்திய ஸ்ரீரங்கநாதனே பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் பிரார்த்திக்கிறார். இதற்கான ஆங்கில வடிவம்: The sun rays have spread everywhere, stars have faded away, the moon has faded away, darkness is gone, the morning wind is carrying the fragrance of the burst areca sheets. O the Lord carrying the strong brilliant disc in your handsome broad hand, please wake up என்பது ஆங்கில வடிவம். இப்போ அடுத்த நாலாவது பாசுரத்துல திருவரங்கநாதனையே ராமனாக அனுபவித்து, ராமனால் பூஜிக்கப்பட்டவர் ரங்கநாதன், அவரை ராமனாக அனுபவித்து எழுப்ப போறார். அதுக்கு சில அடையாளங்களும் சொல்ல போறார். கிருஷ்ணனுக்கு பொருத்தமான அடையாளங்கள் அவை. அப்போ கிருஷ்ணனுக்கு சொல்லும் அடையாளங்களை சொல்லி ராமனாக கண்டு ரங்கநாதனை எழுப்ப போறார். காம்பினேஷனே நல்லா இருக்கா? அடுத்த பகுதியில் ரசிப்போம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
சுடரொளி பரந்தன சூதிசையெல்லாம் துன்னிய தாரகை ஒளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதேவனோ பாயிருள் அகன்றது பைப்பொழிற்க மூகின் பாயிருள் அகன்றது பைப்பொழிற்க மூகின் மடலிடை கீறி வன்பாளைகள் நார வைகறை கூதது மாறுதமிதுவோ அடலொளி திகழ் தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அடலொளி திகழ் தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.